Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராஜு டியூஷன் எடுக்கிற விஷயம் தங்கமயிலுக்கு தெரிஞ்சதுமே இப்போ பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுமே, மாமா நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, என்னம்மா தங்கமயில் என்ன விஷயம் சொல்லுமா தயங்காமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு, மாமா நீங்கள் ராஜு கிட்ட என்ன சொன்னீங்க? டியூஷன் எல்லாம் எடுக்க வேணாம்னு தானே சொன்னீங்க. ஆனால் இந்த ராஜு இருந்துட்டு வீடு வீடாக போயிட்டு டியூஷன் எடுத்துட்டு வரா மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு ராஜு கிட்ட போயிட்டு, ஏ ராஜு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? டியூஷன் எல்லாம் எடுக்க வேணான்னு தானே சொன்னேன். என்ன நீ வீடு வீடாக போயிட்டு டியூஷன் எடுத்துட்டு வரையாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜு இருந்துட்டு, மாமா இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி மாமா தெரிஞ்சு? நான் அப்படியெல்லாம் எங்கேயும் டியூஷன் எல்லாம் எடுக்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில இருந்துட்டு, ஐயோ ராஜு எதுக்காக மாமா கிட்ட இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க, உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜுவும் மீனாவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.